அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 26/5/2025 விசுவாவசு வருடம் வைகாசி மாதம் 12ஆம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 7:30 9 மணி வரை, குளிகை 1:30 3 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை. இன்று சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:52 ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காம கிளிக் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் பார்த்துட்டு இருக்கீங்களா? இந்த பிரச்சனையில இருந்து என்னால் வெளிவரதுக்கான வழி தெரியல, கடன் பிரச்சனை நிறைய இருக்கு, அந்த கடன் பிரச்சனை தீரவே இல்லை அப்படின்லாம் ரொம்பவே வருத்தப்படுறீங்களா? நீங்கள் ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஜோதிட ஜாதகத்தை போய் பார்க்குறீங்க அப்படின்னா தான் கண்டிப்பாக அதிலிருந்து உங்களால் விடுபட முடியும். அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வெற்றிகரமான பலன்களுக்கான உறுதியும் திட்டமிடலும் அவசியம். பொறுப்புகள் அதிகமாக இருந்தாலும் நீங்கள் உற்சாகமாக இருக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படாது. கவனக்குறைவு காரணமாக பணிகளை மேற்கொள்ளும் போது தவறுகள் நடக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்வதன் மூலமாக மகிழ்ச்சி நிலவும். ஆழ்ந்த புரிந்துணர்வு ஏற்பட தேவையற்ற தீய உணர்வுகளை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வாய்ப்புகள் குறைந்து காணப்படலாம். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று கண்களில் எரிச்சல் காணப்படலாம். இதில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. நீங்கள் இன்று மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவித்து மகிழ்வீர்கள். இன்று முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியை பொறுத்தவரை புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். குடும்பத்தில் நடக்கவிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நிகழ்ச்சி பற்றி துணையுடன் வெளிப்படையாக பேசுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பான நாளாக அமைகிறது. சேமிப்பு நிலை சிறப்பானதாக இருக்கும். இதனால் நிதியில் ஸ்திரத்தன்மை காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக சிறந்த ஆரோக்கியத்தை பெற்று மகிழ்வீர்கள். சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க வேண்டும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். உங்களது விருப்பங்கள் பூர்த்தியாக ஆகாமையால் சமநிலையோடு காணப்படுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான சூழல் காணப்படலாம். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல உறவு பராமரிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சுதந்திரமான நிதி நிலைமையும் நிதியில் ஸ்திரத்தன்மையும் காணப்படலாம். நீங்கள் நிதியை கட்டுக்குள் வைத்திருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நீங்கள் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பயணம் செய்வதில் முனைந்து இருப்பீர்கள். இன்று உங்களை சுற்றி மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்வீர்கள். மற்றவர்களுடன் பேசும்போது கவனம் தேவை. பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் காரணமாக முயற்சியில் வெற்றி காண்பீர்கள். இன்று படைப்பாற்றல், புதுமையான திறமை மற்றும் திட்டமிடல் மூலமாக நீங்கள் பணியை சிறப்பாக செய்யலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சமநிலையான அணுகுமுறையை மேற்கொள்வீர்கள். உறவில் திருப்தியை தக்க வைக்க நீங்கள் எதிர்மறை எண்ணங்களை தவிர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் செலவினங்கள் செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நற்பலன்களுக்கான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் பயனுள்ளதாக இருக்கும். இறை மந்திரம் மற்றும் ஸ்லோகங்கள் கூறுவதன் மூலமாக நீங்கள் திருப்தியாக உணர்வீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை திட்டமிட்டு ஒழுங்கமைத்து மேற்கொள்வதன் மூலமாக வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று மனதில் குழப்பமான எண்ணங்கள் காணப்படலாம். இதனால் துணையுடன் நேர்மறையான உணர்வுகளை வெளிப்படுத்த மாட்டீர்கள். துணையுடன் நல்லுறவு பராமரிக்க நீங்கள் நம்பிக்கையான உணர்வுகளை பகிர்ந்து கொள்ள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பயணத்தின் போது இன்று பணத்தை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். அணுகுமுறையில் சிறப்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அதிக முயற்சி எடுப்பீர்கள். முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். இது உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சாதகமான சூழ்நிலை காணப்படும். நீங்கள் பணிகளை மகிழ்ச்சியோடு செய்து முடிப்பீர்கள். கடினமான பணிகளையும் திட்டமிட்டு எளிமையாக மேற்கொள்வீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் இனிமையாக பேசுவீர்கள். துணையை மகிழ்விக்கும். இது நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்தும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு நிலையானதாகவும் அதிக அளவிலும் காணப்படும். நீங்கள் அதிக பணம் சம்பாதிக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. நீங்கள் சிறந்த தேக ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் மகிழ்ச்சியான நாளாகவும் மறக்க முடியாத தருணங்களை அனுபவிக்கும் நாளாகவும் அமைகிறது. சவாலான பணிகளை எளிதாக செய்து முடிப்பீர்கள். இன்று பணியை பொறுத்தவரை உங்களது திறமை மூலமாக நீங்கள் சிறப்பாக பணியாற்றுவீர்கள். கடினமான பணிகளையும் எளிதாக ஆற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உற்சாகமான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். உங்களுடைய நெருங்கிய நண்பர்களின் திருமண வைபவத்தில் கலந்து கொள்வீர்கள்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். நீங்கள் அதிக பணம் சம்பாதிப்பீர்கள். இது உங்களுக்கு எதிர்காலத்திற்கு உதவும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய சந்தோஷமான மனநிலை காரணமாக இன்று நீங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் கிடையாது. உங்களுடைய செயல்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. உங்களுடைய செயல்களை திட்டமிட்டு மேற்கொண்டால் வெற்றி பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் சக பணியாளர்களால் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடலாம். பொறுமையுடன் தொடர்பு கொள்ள வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று தகவல் தொடர்பில் ஏற்படக்கூடிய பிரச்சனை காரணமாக கருத்து வேறுபாடு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. கூடுதல் செலவுகள் செய்ய நேரிடலாம். அதனால் நீங்கள் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சவால்கள் நிறைந்திருக்கும் நாளாக காணப்படுவதால் சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. வாழ்க்கையில் இன்று வளமான பணிகளை மேற்கொள்வதன் மூலமாக கடினமான உணர்வுகளை கூட சந்திப்பீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியின் போது தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. இந்த சூழ்நிலையை சமாளிக்க பொறுமை மிகவும் அவசியம். சக பணியாளர்களுடன் அமைதியான முறையில் உரையாட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான உறவை தக்க வைத்துக் கொள்ள நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காரணமாக அதிக பணம் விரயமாகலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பதட்டம் காரணமாக கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீரான பலன்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். இதனால் இன்று சுப நிகழ்வுகள் நடப்பதற்கான சாத்தியம் உள்ளது. பணியை பொறுத்தவரை முன்னேற்றகரமான பலன்களுக்கு சாத்தியம் உள்ளது. இன்று உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்களுடன் நல்லுறவு கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று திருமண வைபவத்தில் கலந்து கொள்ள வாய்ப்புள்ளது. இன்றைய நாள் நீங்கள் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு கைகூடும். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சீரானதாக இருக்கிறது. சேமிப்பு நிலை உயர்வதற்கானது சாத்தியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான மனநிலையில் நீங்கள் காணப்படுவீர்கள். இதனால் உங்களுடைய முயற்சிக்கு வெற்றி கிடைப்பது கடினம். அன்றாட செயல்களை மேற்கொள்ளும் போது கவனம். பணியை பொறுத்தவரை பணிகளை முடிப்பது கடினமாக காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று புரிந்துணர்வு காரணமாக துணையுடனான சூடான விவாதங்கள் ஏற்படலாம். உறவில் மகிழ்ச்சியையும் அமைதியையும் பாதிக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை வீணான செலவுகள் காணப்படலாம். இன்று குடும்பத்திற்காக தேவையற்ற செலவுகளை செய்வீர்கள். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. கால் வலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நன்மை தீமை இரண்டும் கலந்து காணப்படும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணியில் அதிக கவனம் தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் மேற்கொள்ளும் பணிகளில் அதிக கவனம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் விருப்பப்படி நடந்து கொண்டு சகஜமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டியது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை அதிக செலவுகள் இன்று காணப்படுகிறது. உங்களால் முடிந்த அளவு சேமிக்க வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்றைய நாள் பதட்டம் காணப்படும் நாளாக அமைகிறது. பதட்டத்தின் காரணமாக முதுகுவலி போன்ற சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் எப்படி அமைப்போகிறது, 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.